வாணலியில் கடுகு தாளிச்சிட்டு 10 வெந்தயம் சீரகம் கொஞ்சமாக போட்டு தாளிச்சிட்டு இதில் வந்து நம்ம கத்திரிக்காய் போட போகிறோம். கத்திரிக்காய் வந்து காம்பு பகுதி கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு கத்திரிக்காயினுடைய பின்புறம் வந்து இந்த மாதிரி ரெண்டாக கீறி வச்சுக்கோங்க. அப்போ தான் அதில் புழு ஏதாவது இருந்தால் தெரியும். நான் கத்திரிக்காய் வந்து ஏற்கனவே கழுவிட்டு நல்லா துணியில் தொடச்சி வச்சுருக்கேன். இந்த கத்திரிக்காய்களையெல்லாம் இந்த எண்ணெயில் போட்டு நல்லா வணக்கி தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாங்க. இப்போ அதே எண்ணெயிலேயே சின்ன வெங்காயம் கொஞ்சம் உளிச்சது இது கூட சேர்த்திக்கிட்டு ஒரு 10 வெள்ளை பூண்டு எல்லாம் சேர்த்து அப்படியே வணக்கலாம். மீடியம் சைஸ் தக்காளி பொடியாக கட் பண்ணி அதுவும் இதில் சேர்த்து வணக்கிக்கலாங்க. இப்போ இதில் தேவையான அளவுக்கு புளிக்கரைசல், கொஞ்சமாக உப்பு, மஞ்சள் தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள் எல்லாம் போட்டு நல்லா இது கொதிக்க விடலாம். இது வந்து வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வெந்ததுக்கப்புறமாக தனியாத்தூள் அப்படின்னு சொல்லக்கூடிய மல்லித்தூள், நம்ம வீட்டில் வச்சுருப்போம் இல்லைங்களா குழம்பு மிளகாய் தூள் அப்படின்னு சொல்லிட்டு சாம்பார் தூள், அதுவும் இதில் கொஞ்சமாக சேர்த்திக்கலாங்க. காரம் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்திக்கோங்க. தண்ணி கொஞ்சம் நல்லா ஊற்றி இதெல்லாம் நல்லா கலந்து கொதிக்கிறப்ப ஏற்கனவே வணக்கி வச்சிருக்கக்கூடிய அந்த கத்திரிக்காய்களை எல்லாம் இதில் சேர்ந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணால் செம டேஸ்டான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடிங்க.